எல்லாருக்கும் வணக்கம். இப்போது இந்த பதிவில் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் மீன ராசிக்கான பலாபலன்களை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யார் புதுசாக வந்திருந்தாலும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் then கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் அடுத்து நான் வீடியோ அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த பதிவில் ஏதாவது அடுபடுச்சுன்னா தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசி பொதுவாக மீனம் அப்படின்னு சொல்லி சொன்னாலே நீரில் வாழக்கூடிய ஒரு ராசி. இயல்பாக சொல்கிறதா இருந்ததுன்னா ஜலராசி கிரகம். ஸோ பொதுவாக இந்த ராசியில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உபயராசி இனத்தை சார்ந்தவர்கள். ஒரு முடிவில் ஃபேக்டாக நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய தன்மையிலேருந்து கொஞ்சம் மாதிரி இருப்பாங்க. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு முடிவு ஒரு தடவை எடுப்பாங்க. அப்புறம் திடீர்னு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து அதுக்கப்புறம் இல்லையே இது வேண்டாமே, இருந்தாலும் தப்பு, சரி வேண்டாம், நம்ம வேற ஒரு விஷயத்தை யோசித்து பார்ப்போம், ஒருவேளை இப்படி இருக்கலாமோ அப்படின்ற மாதிரி எல்லாமே பலதரப்பட்ட எண்ணங்களை உடையவர்களாக இருக்கக்கூடிய தன்மை கொண்டவர்கள் மீனராசிக்காரர். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இப்போது எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்கும் அப்படின்னா, பொதுவாக ஜென்மத்தில் சனி பகவான் சஞ்சரித்து கொண்டிருக்கிறார் அப்படின்னா எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அதே சமயத்தில் விரயத்தில் சனி இருந்தால் எப்படி இருக்கும், இரண்டாவது வீட்டில் சனி இருந்தால் எப்படி இருக்கும். பொதுவாக ஏழரை சனியினுடைய தாக்கத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ராசி. விரயச்சனி நடந்து கொண்டிருக்கின்றது. இப்போ வந்து வர மார்ச் மாதம் 6ஆம் தேதி வரைக்கும் 2026 மார்ச் மாதம் அது முடிய ஏழரை சனியினுடைய விரயச்சனி ஸ்தானத்தில் தான் உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் எந்த மாதிரியான ஒரு செயலையும் இறங்குறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு பல தடவை யோசிக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, தொட்டதெல்லாம் விரயம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்து இருக்கும். இந்த சமயத்தில் யாருக்காவது ஏதாவது ஹெல்ப் பண்ணுறது, அதுக்கப்புறமா அதன் மூலியமாக ஆதாயத்தை எதிர்பார்க்கறது, இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளஸ் பாசிட்டிவ். அதே சமயத்தில் நீங்களாக இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சி எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணுறதுன்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நெகட்டிவ் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் வந்து வீணாக செலவு பண்ணுறீங்க அப்படின்றது நீங்களே கால்குலேட் பண்ணிக்கலாம். Because விரயச்சனி என்பது பொதுவாக விரயத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு தன்மையை கொண்டது. இந்த விரயச்சனி நடந்துகிட்ருக்கு. சரி, அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாளில் சஞ்சரித்து கொண்டிருக்கக்கூடிய குரு பகவானால் ஏதாவது லாபம் இருக்குமான்னு கேட்டால், விரயத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால சுப விரயங்களும் செய்வீர்கள். குடும்பத்திற்காக செலவுகளை செய்யக்கூடிய தன்மை உடைய தன்மையாக உங்களுடைய செலவுகள் வந்து இருக்கும். இவ்வளோதான். நாலுலேருந்து குரு பார்க்குறாரு, விரயத்தில் சனி இருக்கார். சனி பகவானை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால செய்யக்கூடிய செலவுகள் அனைத்தும் குடும்பத்திற்காக செலவழிக்கக்கூடிய தன்மையாக இருக்கும். புத்திர சந்தானம் விருத்தி அடையும்.
ஆண் குழந்தை இல்லை அப்படி என்று ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு புத்திர சந்தான பிராப்தி கிடைக்கும். புத்திர சந்தானம் அப்படின்னு சொன்னாலே ஆண் குழந்தை. அது உடம்புக்கு ஒரு புத்துணர்ச்சியையும் மனதிற்கு ஒரு நல்ல தெளிவையும் கொடுக்கும். அதே சமயத்தில் வீண் செலவுகளையும் வைக்கும். என்னடா அவன் எதுக்கெடுத்தாலும் செலவுன்னு செலவுன்னு சொல்கிறானே நினைக்க வேண்டாம். ஏன் அப்படின்னா விரயச்சனி என்பது செலவுகளை குறிக்கக்கூடிய ஒரு தன்மை உடைய ஒரு கிரகம். விரயஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கும்போது செலவு பண்ண மாட்டேன்னு சொல்லி யாராலையும் சேமித்து வைக்க முடியாது. முதல் விஷயம். கையிருப்புகள் கரையும் அப்படின்னு சொன்னால் அது குடும்பத்துக்காக கரையிற மாதிரி தான் இருக்கும். அந்நியர்களுக்கு கொடுத்த பணம் வந்தாலும் மீண்டும் அந்த பணத்தை உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்காக செலவழிக்கக்கூடியது. ஏதாவது ஒரு வகையில் செலவுகளை இழுத்து கொண்டு இருக்கக்கூடிய தன்மையை குறிக்கும். வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான இடத்துல ரொம்ப ஒரு உயர்ந்த எண்ணத்துக்கு போகணும், உயர்ந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அதற்காக வித்திடக்கூடிய தன்மையையும் இந்த சனி பகவான் வழிவகுத்து கொடுப்பார். ஆனால் அதற்கு சனி சாந்தி செய்ய வேண்டும் என்பது சாலச் சிறந்த ஒரு பரிகாரமாகும். சனி சாந்தி பண்ணாமல் நான் ஏழரை சனிலேருந்து தப்பிச்சிருவேன்னு சொல்லவே முடியாது. எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சனி சாந்தி செய்தால் மட்டுமே விமோச்சனம் கிடைக்கும். சம்பந்தம் இல்லாமல் தேவையில்லாத ஒரு பேச்சுக்களை வாங்க வேண்டியிருக்கும். ஒரே ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏழரை சனியில் நீங்கள் எவ்வளவு நன்மை செய்தாலும் குடும்பத்தில் கெட்ட பேர் வாங்கக்கூடிய சூழ்நிலை கட்டாயம் ஏற்படும். அதிலிருந்து தப்பிக்கணும் அப்படின்னா கம்பல்சரி அதற்கு சனி சாந்தி செய்தே ஆக வேண்டும். சனி சாந்தி பண்ண முடியல அப்படின்னு சொல்லி சொன்னால் கட்டாயமாக கெட்ட பேர் ஏற்படத்தான் செய்யும். அதற்கு வேறு வழி இல்லை. சரி, அப்போ சனி சாந்தி பண்ணியாச்சு, அப்போ ஏழரை சனி முடிஞ்சதுக்கப்புறம் கெட்ட பேர் வராதான்னு கேட்டால், சனி சாந்தி பண்ணால் ஏழரை சனி முடிஞ்சதுக்கப்புறம் கெட்ட பேர் வரும், ஆனால் வேறு விதத்தில் வரும். இவ்வளோதான் விஷயம். ஆனால் சனி சாந்தி செய்து கொள்ளவில்லை என்றால் ஏழரை சனி காலத்தில் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி விடும். இது இயல்பான ஒரு விஷயம். சரி, இந்த சனி சாந்தியை எப்படி பண்ணுறது, இது பண்ணால் என்னென்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சரி, சனி சாந்தி பண்ணாமல் இருந்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் பாதகங்களையும் பார்த்துட்டோம். செஞ்சால் என்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்றத பார்க்கலாமா? முதல் விஷயம், ரொம்ப காலமாக தள்ளி போய் கொண்டிருக்கக்கூடிய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முதல் விஷயமாக குறையும். ஒரு இடத்துல பிரச்சனை குறைஞ்சுது அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல பிரச்சனை போயாச்சு, இனிமேல் நமக்கு ரிலாக்ஸேஷன் கிடைச்சிடும் அப்படின்ற ஒரு எண்ணம், ஒரு தெம்பான ஒரு முன்னேற்றம், லைஃப்பை பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாண்ட் பண்ணி கொண்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்கிற லெவலுக்கு ஒரு தன்னம்பிக்கை துளிர்விடக்கூடிய மனோதைரியத்தை கொடுக்கும்.
சனி சாந்தி செய்தால் ஏழரை சனியில் வந்து வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா முதல் விஷயம் மனோதைரியம். மனதில் பலம் இல்லைன்னா ஒரு மனுஷன் உடலில் எவ்வளவு பலம் இருந்தாலும் அவன் வீணாக கஷ்டப்படுவான் என்பது நிதர்சனமான உண்மை. இது எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச விஷயந்தான். இதை நான் ஒன்றும் ஸ்பெஷலாக சொல்கிறதுக்குன்னு ஒன்றும் இல்லை. ஆனால் மனதில் தைரியம் இருந்தால் அவனால் எவ்வளோ தூரம் சாதிக்க முடியும் அப்படின்ற வந்து பார்த்திங்கன்னா லைஃப்பில் ரொம்ப ரொம்ப சாதாரண விஷயம்னு நினச்சி எங்கேயோ எப்போவோ வச்சுட்டு வந்த விஷயம் இன்றைக்கி பூதாகரமாக வந்திருக்கு. அதை எப்படி வந்து சமாளிக்கலாம் அப்படின்ற பக்குவத்தையும் கற்றுக் கொடுத்து விடும் இந்த சனி சாந்தி. சனி சாந்தி பண்ணுறது விமுக்தி. எதுக்கு? சனி தோஷத்துக்கு. விமுக்தி விமுக்தின்னு சொல்கிறோமே அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஒரு முற்றுப்புள்ளி, ஒரு ஃபுல் ஸ்டாப். ஒரு ஃபுல் ஸ்டாப்பை விமுக்தின்னு சொல்லலாம். முக்தின்னு சொன்னால் ஸ்டாப், விமுக்தினா ஃபுல் ஸ்டாப். கம்ப்ளீட்டாக ஒரு விமோச்சனம். அந்த ஸ்டாப் தான், அந்த ஸ்டாப்புக்கும் ஒருபடி மேலே. எதுக்கெடுத்தாலும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சந்தேகப்படக்கூடிய தன்மையை கொண்டு வந்துவிடும் இந்த ஏழரை சனி, விரயச்சனி. விரயச்சனி வந்து முதல் விஷயமாக சந்தேகத்தை கற்றுக் கொடுக்கும். அதன் பிறகு அந்த சந்தேகத்திலிருந்து ஒரு தெளிவு கொடுக்கும். மனதிற்கு வந்து தெளிவு கிடைச்சிடுச்சுனாலே உங்கள் லைஃப் வந்து அப்படி மேலே இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிச்சிடும். இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புத்திர சந்தான விருத்தி. 4ல் குரு இருக்கு. புத்திரக்காரகன் குரு பகவான் தான். எப்போதுமே எந்த ஜாதமாக இருந்தாலும் பொதுவாகவே அஞ்சாவது வீட்டுக்குடையவன் வந்து புத்திரகாரகன்னு சொல்லலாம். ஆனால் லாஜிக் என்னன்னா குரு பகவான் தான் புத்திர சந்தானத்திற்கு மூல பிரதிநிதின்னு சொல்லணும். ஏன்னா குரு பகவானினுடைய பார்வை பலம் இல்லைன்னா பொதுவாக கல்யாணம் என்பதும் தள்ளி போகும், குழந்தை பாக்கியமும் தள்ளி போகும். ஆக சாமின்றது வரம் தான் கொடுக்கும், பூசாரி இடம் கொடுக்கணும் இல்லையா? அந்த பூசாரி எப்படி இடம் கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானையும் வழிபடுவதன் மூலியமாக உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். ராசிநாதனான குரு பகவானை தேடி பக்கத்தில் எங்கே இருந்தாலும் போங்க. இல்லையா குருவை பார்க்க முடியல, ஏன் கவலைப்படணும்? உங்களுக்கு குரு என்ற ஸ்தானத்திற்கு உடையவர் யார் அப்படின்னு சொன்னால் எப்போதுமே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எந்த ஒரு விஷயத்தை யார் கற்றுக் கொடுத்தாலும் அவரும் ஒரு குரு. ஏதாவது ஒரு விஷயத்தை ஒருத்தருக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறார் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், அல்லது கணவனாக இருக்கலாம், ஏன் பெத்த பிள்ளையாக கூட இருக்கலாம், ஈவன் கூட வேலை பார்க்குறவங்க யாராக வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு ஏதோ ஒரு தெரியாத ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லி கொடுக்குறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதனால் உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகுது அப்படின்னு சொன்னால் அவரும் உங்களுக்கு குரு தான். ஆக குருவை வழிபட வேண்டும் என்றால் பக்கத்தில் எங்கேயுமே வந்து நம்ம குரு பகவானை போய் தரிசனம் பண்ண முடியலை அப்படின்னு சொல்லி சொன்னால், உங்களுக்கு வாழ்க்கையில் ரொம்ப உங்கள் சின்ன வயசில் உங்களுக்கு ஆரம்பத்தில் ஆனாவனா சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதாவது எழுத படிக்க கற்றுக் கொடுத்த ஆசிரியர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரை கூட நினச்சிக்கலாம். அவரும் குரு தான். குருன்னு சொன்னாலே பிரதான ஸ்தானம் யாருக்கு அப்படின்னா ஆசிரியர்களுக்கு. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்னு சொல்லுவாங்க. அப்பா அம்மாவும் குரு தான். ஆக முதல்ல பெற்ற தாய் தந்தையரை மனதில் நினைத்து பரிகாரத்தை துவங்க வேண்டும். அதே மாதிரி அதுக்கப்புறமா இருக்கிறது குலதெய்வம். முதல்ல அப்பா அம்மா மனசில் நினச்சிக்கோங்க, அதுக்கப்புறமா குலதெய்வத்தை போய் பாருங்கள். ஏன்னா அப்பா அம்மாவை நினைக்காம குலதெய்வத்தை போய் பார்த்தா எந்த பிரயோஜனமும் இல்லை. விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டால், தாய் தகப்பனை வைத்து தான் மற்றவர்கள். எப்போதுமே அப்பா அம்மா ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் குலதெய்வம், அதுக்கப்புறம் தான் குரு. ஏன் அப்படின்னு சொன்னால், மாதா பிதா குரு தெய்வம் இந்த 4 விஷயத்த சொல்கிறாங்க இல்லையா? இதில் மாதா முதல் குரு, அப்புறம் பிதா இரண்டாம் குரு, மூன்றாவது குலகுரு, குலதெய்வம் அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகுதான் தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டால், தாயின் மூலியமாக பிறவி எடுத்து தந்தை மூலியமாக நடக்க கற்றுக்கொண்டு குருவின் மூலியமாக வழியை தேர்ந்தெடுத்து இறைவனை போய் சேர வேண்டும் என்பது விதி. அதுக்கு தான் மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்கிறது. அதை விட்டு போட்டுட்டு அதெல்லாம் கிடையாது, முதல்ல வந்து நாங்கள் வந்து எல்லாமே தான் தோன்றித்தனமாக அனைத்தையும் கற்றுக்கொண்டவர்கள், நாங்கள் வந்து எல்லா இடத்துலையும் நாங்கள் வந்து எல்லாமே தெரிஞ்சவங்க, நாங்கள் எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இடத்துல உட்காந்துருக்க கூடாது. எப்பொழுதுமே எல்லாம் தெரிந்தது யாரும் கிடையாது. இன்க்ளூடிங் கடவுளே வந்து பூமிக்கு அவதாரம் எடுத்து வந்தாலும் அவருக்கே எல்லாம் தெரியும்னு சொல்லிட முடியாது. விஷயம் வந்து என்னன்னு கேட்டால், எல்லோருக்குள்ளும் இறைவன் இருக்கிறான், அது உண்மை. யார் இறைவன் அப்படின்னு கேட்டால் உயிர் தான் இறைவன். இந்த உயிரை காப்பாற்றக்கூடிய ஹரனும் இறைவன். ஹரன்னா யார் அப்படின்னு பார்த்தா உடல். உடல் தானே உயிரை பாதுகாத்து ஜம்முன்னு மூடி வச்சுக்கிடுது. அந்த உயிர் கடந்து போகாத அளவுக்கு உடல் வந்து உயிரை பாதுகாத்து வைத்து கொண்டிருக்கின்றது. ஆக இந்த ஹரனும் இறைவனே, உயிராகிய ஹரியும் இறைவனே. சரியா? ஹரின்னா ஜீவன், ஹரன்னா பாதுகாப்பு. ஸோ இந்த ஜீவனை பாதுகாத்திருக்கக்கூடிய ஹரனையும் ஹரியையும் வழிபடுவது நல்லது. அதாவது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆத்மாவை வழிபடுங்கள். முதல் விஷயம், உங்களை நீங்கள் மதிக்கணும். அப்படின்னா தான் மற்றவங்க உங்களை மதிக்கிறதுக்கு வழி என்னன்றதை தேட முடியும். இதுதான் உண்மை. சரி, அதுக்கடுத்து புத்திர சந்தானத்துக்கு பார்ப்போம். புத்திர சந்தானக்காரகனான குரு பகவான் நாலாவது வீட்டிலிருந்து விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை பார்ப்பதால் இப்பொழுது புத்திர சந்தானம் வந்து ரொம்ப காலமாக தள்ளி போயிட்டு இருக்குன்னு நினச்சிட்டு இருப்பீங்க இல்லையா? இந்த தள்ளி போயிட்டு இருக்கக்கூடிய புத்திர சந்தான பிராப்தியை கொடுக்கக்கூடிய விதமாக குரு பகவான் வந்து உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுறார். அதை எப்படி தக்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னால், சனி பகவான் வந்து வழி விடணும்.
குரு வரம் தான் கொடுப்பார். குரு பகவான் இறைவன் வரம் கொடுப்பார். சனி பகவான் பூசாரி. ஸோ அவர் என்ன பண்ணணும்? அதற்கு இடம் கொடுக்க வேண்டும். சனி தடுத்தா யாராலையும் கொடுக்க முடியாது. முதல்ல அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சனி பகவான் சாந்தி செய்வதின் மூலியமாக புத்திர சந்தான பிராப்தி, ரொம்ப வருஷமாக கிடைக்காம இருக்கக்கூடிய புத்திர சந்தான பிராப்தியும் கிடைக்க ஆரம்பிக்கும். அதன் பிறகு மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்ற வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சனி சாந்தியை செய்து கொள்வதின் மூலியமாக மூல பிரகிருதின்னு சொல்லுவோம் இல்லையா? அதாவது என்ன அப்படின்னா எல்லாத்துக்கும் மூலம். பொதுவாக இந்த காலகட்டத்தில் ஏழரை சனி காலத்தில் மூல பிரகிருதி அப்படின்னு சொன்னால் படக்கூடிய கஷ்டம். இந்த கஷ்டம் எந்த இடத்திலிருந்து ஆரம்பமாகுதோ அந்த ஆரம்ப புள்ளியவே ஸ்டாப் பண்ணிடும். எப்படி கஷ்டம் வந்ததோ அந்த கஷ்டத்தை அவரே நிவர்த்தி செய்து கொடுக்கும் விதமாக அனைத்து வழிகளையும் காட்டி கொடுப்பார். இந்த பிரச்சனை இப்படி பண்ணால் தீர்ந்து விடும் என்பது ஒரு நல்ல வழியை அருமையாக குருவாக இருந்து காட்டி கொடுக்கக்கூடிய தன்மையையும் இந்த சனி சாந்தியானது கொடுத்துவிடும். நாலாவது விஷயம், நிறைய பேருக்கு சொத்து பத்துக்கள் வாங்கணும்னு ஆசை இருக்கும். ஏதோ ஒரு காரணத்தினால வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது தள்ளி போய்கிட்டே இருக்கு இல்லையா? அந்த விஷயமானது பலிதமாகக்கூடிய தன்மையை கொடுத்து விடுவார். ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும்னு சொல்லுவாங்க. விரயச்சனி இருக்கும் பொழுது மண்ணில் வந்து பணத்தை கொட்டலாம். மண்ணில் பணத்தை கொட்டலாம் அப்படின்னா அதுக்காண்டி நிறைய சம்பாதிச்சு எடுத்துகிட்டு போய் மண்ணில் கொண்டு போடுறது வந்து சாலச்சிறந்த பலனாக இருக்காது. சம்பாதிச்சதை வச்சு ஒரு காணி நிலமாவது வாங்க வேண்டும். விவசாயம் சம்பந்தப்பட்ட நிலங்களை வாங்குவதற்கு உகந்த நேரம் எது என்றால் விரயச்சனி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் விவசாய நிலங்கள் வாங்குவதின் மூலியமாக அருமையான பலாபலன்கள் கிடைக்கும். நல்ல சம்பத்து உண்டாகும். அதே மாதிரி தொழில் விருத்தி. அதுக்கப்புறம் பூமி லாபம் கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் என்ன சனி சாந்தி பண்ணால் கிடைக்கும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, ஏழரை சனியில் கெட்ட பேர் வரும், கெட்ட பேர் வரும்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? இந்த கெட்ட பெயர்களை ஆட்டோமேட்டிக்காக அவாய்ட் பண்ணிடும். சனி சாந்தி செய்வதின் மூலியமாக மிகச்சிறந்த பொறுப்புகள் வந்து அந்தஸ்து சமூகத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நல்ல மரியாதை கிடைக்கும். எதிர்பாராத வகையில் அனைவரும் உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உன்னதமான பலாபலன்கள் கிடைக்கும். அதுக்கப்புறமாக ரொம்ப காலமாக நிலுவையில் இருந்துட்டு இருக்கு, வெளியிலேருந்து வர வேண்டிய பணம், நம்ம கொடுத்த பணம், நமக்கு வர வேண்டிய பணம், லாபத்தின் மூலியமாக வர வேண்டிய பணம், ஏதோ ஒரு காரணத்தினால தட்டி போய் நமக்கு வந்து பிரேக் ஆகிட்டு இருக்கிற பணம், இது அத்தனையுமே நமக்கு மீண்டும் திருப்பி கிடைக்கக்கூடிய அளவுக்கு எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல், எந்தவித கெட்ட பெயர்களும் இல்லாமல் மீண்டும் கிடைக்கக்கூடிய அளவுக்கு உன்னதமான பலாபலன்களை கொடுக்கும்.
அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, ஏழரை சனி காலத்தில் நகைகள் அடமானத்திற்கு செல்லும். இது யார் தடுத்தாலும் நிற்க முடியாது. எவ்வளோ பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் ஏதாவது ஒரு காரணத்திற்காக அவரினுடைய குடும்ப உறுப்பினர்களுக்காகவாவது சில நேரத்தில் நகைகளை அடமானம் வைக்கக்கூடிய சூழ்நிலை, இல்லைன்னா அவரோட பிஸ்னஸுக்காகவாது ஷுவாரிட்டி காட்டுறதுக்காகவாது வைக்கணும். ஏதாவது ஒரு காரணத்திற்காக தன்னுடைய நகையை அடமானத்தில் கொடுக்க வேண்டும். அத்தகையதொரு தன்மை கம்பல்சரியாக ஏற்படும் இந்த ஏழரை சனி. சனி பகவான் வந்து முதல் விஷயம் கற்றுக் கொடுப்பார் அப்படின்னா கடன் மூலியமாக தான் கற்றுக் கொடுப்பார். புதியதாக கருப்பு நிறத்தில் ஏதாவது ஒரு வாகனத்தை வாங்க வேண்டும் என்கின்ற ஆசையை கொடுக்கும். அதன் பிறகு அது வந்ததுக்கப்புறமா ஒரு முன்னேற்றம் கொடுக்குற மாதிரி கொடுக்கும். அதுக்கப்புறமா அதை தொட்டு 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 அதை விலகி போக வைக்கும். அதன் பிறகு அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடனில் கொண்டு காலை வைக்க வச்சிடும். இந்த சனி சாந்தி செய்தால் அத்தகைய பலன்கள் எல்லாம் நல்ல விதமாக மாறிவிடும். அடமானத்தில் வச்சதெல்லாம் டக்குன்னு திரும்பிடும். ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி அடமானம் வச்சுருப்பீங்க, அந்த பணமானது மீண்டும் கிடைத்து நகைகளை மீட்டு கொண்டு வந்து விடலாம். முக்கியமான விஷயம், ஏழரை சனி நடந்துட்டு இருக்கும்போது கட்டாயமாக காதிலும் சரி கழுத்திலும் சரி தங்க நகைகள் அணியக்கூடாது. அப்போ கையில் போட்டுக்கலாமா? சுண்டு விரலில் மட்டும் போட்டுக்கலாம். கம்பல்சரியாக வெள்ளி மோதிரம் போட வேண்டும். அப்படி போட்டுக்கிறதாக இருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த சனி சாந்திக்கு அது ஒரு உபயோகரமான ஒரு பொருளாக இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னால் சுண்டு விரலில் வெள்ளி போட்டிருந்தோம் அப்படின்னு சொன்னால் பிரெயின் ஆக்டிவேஷன் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் இடதுகை ஆள்காட்டி விரல்லையும் வெள்ளி மோதிரம் போட்டிருந்தால் பிரெயின் நல்லா வேலை செய்யும், பண வரவு குறைவில்லாமல் கிடைக்கும். சரி, இப்படி இதெல்லாமே பண்ணுறோம், சனி சாந்தி எல்லாமே பண்ணிட்டோம். இத்தனையும் பண்ணி நமக்கு வந்து நல்லது வந்து தள்ளி போய்கிட்டு இருக்கா, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் பிரதி வாரம் எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. குறைஞ்சபட்சம் எள்ளோதரை செய்து சாப்பிடுங்கள். இல்லைன்னா எள்ளோதரை செய்து கோவிலில் பிரசாதமாக கொடுக்கப்பட்டு விநியோகம் பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை, கடன் சுமை எல்லாம் குறைஞ்சிடும். சனி பகவானுக்கு பிடித்தமானது எள்ளும் கடுகும். வெண்கடுகு தூபம் இடலாம், தோஷம் விலகும். கருங்கடுகை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெயாக செய்து அந்த எண்ணெயில் தீபம் ஏற்றுவதால் சனி தோஷம் விலகும். அதுவும் ஒரு சனி சாந்திக்கு ஒரு முக்கியமான மூல பரிகாரமாக இருக்கும். சரி, இது இத்தனையும் பண்ணிட்டு தப்பிக்கிறதுக்கு வேறு ஏதாவது வழி இருக்குமான்னு கேட்டால் சனி பகவான் கொடுக்கக்கூடிய நன்மைகள் அப்படின்ற வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு 800 ரூபாய் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்கிறோம். 8ஆம் நம்பர் கவுண்டிங்கில் தான் உங்களுக்கு கடன் வரும், இது இயல்பு. ஏழரை சனி அப்படின்னு வந்துருச்சுனாலே கம்பல்சரியாக 8 லட்சம் ரூபா, 80,000 ரூபா, 8,000 ரூபா.
17 லட்சம் ரூபா, 26 லட்சம் ரூபா, ஸோ 35 லட்சம் ரூபா, 44 லட்சம். ஸோ இந்த மாதிரி 8ஆம் நம்பர் அடிக்கடி கண்ணில் பார்க்குற மாதிரி இருக்கும். கடன் வந்து 8ஆம் நம்பர்லேயே இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த 8ஆம் நம்பர் என்பது கம்ப்ளீட் ஆகி, அதாவது ஏழரை சனி முடிந்ததற்கு பிறகு வாங்கின கடனிலிருந்து 10 மடங்கு அதிக லாபத்தை கொடுப்பார் சனி பகவான். குறைந்தபட்சம் 8, அதன் பிறகு 10. ஏன் அப்படின்னா சனி பகவானுக்கு பொதுவாக இந்த 8வது வீடும் 10வது வீடும் ரொம்ப பார்வைக்குரிய பலன், விசேஷமான பலன். ஆனால் இதெல்லாம் எப்போ வரும் அப்படின்னா, சனி சாந்தி செய்தால் ஏழரை சனி முடிஞ்ச உடனே பிரச்சனை முடிஞ்சிடும். அந்தந்த பீரியடில் பிரச்சனை முடியும். 2.5 2.5 ஆண்டுகளுக்குள் அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து விடும். பொதுவாக இப்போ மீனராசிக்காரர்கள் ஏதாவது கடனில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த கடனானது தீர்வதற்கு ஒரு வருட காலம் இருக்குது. இருக்கிற எல்லா கடனும் அடையிறதுக்கு சனி சாந்தி செய்தால் 6 மாத காலத்திற்குள் அடையும். சனி பெயர்ச்சி ஆவதற்கு 6 மாத காலத்திற்குள்ளே இந்த கடன் எல்லாம் அடைஞ்சிடும். ஆனால் திருப்பியும் கடன் வாங்குற மாதிரி எப்போ வைக்கும் அப்படின்னா இன்னொரு 6 மாதம் கழிச்சு பலடி வைக்கும். அந்த சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி சாந்தி செய்வதின் மூலியமாக உக்கிரத்தை குறைத்து கொள்ளலாம். சனி பகவானோட உக்கிரம் குறைஞ்சிடுச்சுனாலே அந்த இடத்துல கடன் பிரச்சனைகள் குறைந்துவிடும். அதுக்கப்புறம் தொழில் முன்னேற்றம். நிறைய கலைஞர்கள் இருப்பாங்க. இந்த சினிமா துறையில் இருக்கிறவங்க, டெய்லரிங், ஆர்ட்ஸ், இசை வல்லுநர்கள், இந்த மாதிரி நிறைய விஷயத்தில் நிறைய கலைஞர்கள் இருப்பாங்க. இந்த கலைஞர்களுக்கெல்லாம் இந்த ஏழரை சனி காலத்தில் அங்கீகாரம் கிடைக்காமலே இருந்தது பார்த்தீங்களா? அந்த அங்கீகாரங்கள் முழுவதுமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த ஏழரை சனியானது கொடுக்கக்கூடிய தன்மையில் இருக்கும். சனி சாந்தி செய்து எல்லா பலன்களையும் பெற்று மகிழலாம். இப்போது இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து இந்த சாந்தி பண்ணுற விஷயத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். சனி சாந்தி இதெல்லாம் விரைய சனி நடந்துட்டு இருக்கும்போது என்னென்ன பண்ணலாம் அப்படின்றது. இப்போ முழுமையாக ராஜயோகம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து எப்படி வந்து நிலையாக தக்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டால், சனி சாந்தி செய்வதின் மூலியமாக பிரச்சனைகளை குறைச்சிக்கலாம். ராஜயோகத்திற்கான சிறந்த பரிகாரத்தை செய்து ராஜயோகத்தை வரவழைச்சிக்கலாம். மீனராசிக்காரர்கள் இழந்த கௌரவம், ரொம்ப வருட காலமாக தடைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய திருமணம், லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷமாக வந்து நம்ம வந்து சொத்து வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கோம், முடியலையே நினச்சிட்டு இருக்கீங்களே, அந்த சொத்துக்களை வாங்குவது, புதிய இடம் பெயர்தல், லைஃப்பில் வந்து எப்போதுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கான ஒரு விஷயம் வந்து புதிய வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்வது, புதிய பதவி, அரசியல் செல்வாக்கு, இது அத்தனையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த ராஜயோக பரிகாரத்தை தாங்கள் செய்வதன் மூலியமாக முழுமையாக பெற முடியும். சரி, குரு பகவானுக்கு ராஜயோகம் கொடுக்கக்கூடிய கிரகம் எது அப்படின்னு கேட்டால், எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் ஆறாவது வீட்டுக்குடையவன் கடனுக்குரியவன். கடன் ஒன்று விஷயத்தை கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னால் அந்த கடனை கொடுத்தவன் தானே கடனை வந்து திருப்பி வாங்கிக்க முடியும்.
அப்போ ஆறாவது வீட்டுக்காரங்காலில் தான் விழும். சாட்சிக்காரங்காலில் விழுறதை விட சண்டைக்காரங்காலில் விழுறது எவ்வளவு மேல். இந்த பரிகாரத்தை எப்பொழுது செய்ய வேண்டும் என்றால், குரு பகவானால் ஏற்படக்கூடிய தோஷத்தை போக்குவதற்கும் சனி பகவானால் ஏற்பட்ட தோஷத்தை போக்குவதற்கும் ஒரே காரகன் யாருன்னா சூரிய பகவான் தான். சூரிய பகவானை வழிபடுவதின் மூலியமாக கடன் பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக விடுபட முடியும். ஆனால் தொழில் விஷயத்தை பொறுத்த வரைக்கும், அரசியல் செல்வாக்கை பொறுத்த வரைக்கும், அதிகாரத்தை பொறுத்த வரையில் சூரிய பகவானை மிஞ்சிய ஒரு கிரகம் கிடையாது என்பதுதான் சாலச்சிறந்த ஒரு உண்மை. எப்பொழுதுமே அதிகாலை எழுந்தவுடன் சூரிய நமஸ்காரம் செய்துவிட்டு சூரிய பகவானினுடைய ஸ்தோத்திரத்தை சொல்லி சூரிய பகவானை வழிபடுவதின் மூலியமாக பிரச்சனைகளை குறைத்து கொள்ள முடியும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்கலாம். ஆனால் ராஜயோகம் கிடைக்க வேண்டும் என்றால் முதல்ல சூரிய பகவானோட அதிகாரத்தை பெற வேண்டும், அவரினுடைய அருளை பெற வேண்டும், அவரினுடைய அனுகிரகத்தை பெற வேண்டும். இதில் சூரிய பகவானோட அதிகாரத்தை யாராலையும் பெற முடியாது. ஆனால் அவருடைய அருளையும் அனுகிரகத்தையும் பெற முடியும். அதுக்கு காரணம் சூரிய பகவான் மீது வைக்கக்கூடிய பக்தி. பெரியவர்களை மதிக்கணும். சூரிய பகவானுக்கு வந்து கொடுக்கக்கூடிய அதிகார பலம் என்ன அப்படின்ற வந்து பார்த்திங்கன்னா, அவரை மதிக்கிறது எப்படின்னு கேட்டால், சூரிய பகவானை காலையில் எழுந்துச்சு கும்பிட்டா போதுமா? கும்பிட்டா மட்டும் பிரச்சனை தீந்துருமான்னு கேட்டால், இப்போ சாப்பாடு இருக்குது, சமைச்சு வச்சா பிரச்சனை தீந்துருமா? எடுத்து சாப்பிட்ணும்ல. சூரிய பகவானினுடைய அன்பை பெற வேண்டுமானால் என்ன செய்யணும் அப்படின்னா, பித்ருக்களையும் வழிபட வேண்டும், பித்ரு தோஷத்தையும் நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும், முன்னோர்களை வழிபடணும், அடிக்கடி குலதெய்வம் கோயிலுக்கு போகணும். அது ஒரு மிகச்சிறந்த பரிகாரம். குலதெய்வம் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வருவதின் மூலியமாக ராஜயோகத்தை தக்க வச்சுக்க முடியும், சூரிய பகவானினுடைய அனுகிரகத்தை பெற முடியும். குலதெய்வம் கோயிலுக்கு போனால் சூரிய பகவானோட அனுகிரகம் கிடைக்கும் உங்களுக்கு. அப்படி கிடைச்சது அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மனசில் இருக்கக்கூடிய பாரம் குறைஞ்சிடும், மனோபலம் அதிகமாகும். சனி சாந்தி வேறு செஞ்சுறதுனால ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு லைஃப்பில் முன்னேற்ற பாதைக்கான ஒரு வழி கிடைக்கும். இத்தனையும் கிடைத்து நீங்கள் வந்து லைஃப்பில் வந்து முன்னேற முடியும். ஏழரை சனியினுடைய தொல்லையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடவும் முடியும். அதே சமயத்தில் கடன் பிரச்சனை ஃபுல்லாக தீர ஆரம்பிச்சிடும். எல்லா பிரச்சனைகளும் தீருவதற்கு ஒரே வழி, முதலில் சூரிய பகவானையும் பின்பு குலதெய்வத்தையும் வழிபட்டு விட்டு அதன் பிறகு சனி சாந்தி செய்து கொள்ளுங்கள். அனைத்து பிரச்சனைகளும் தீர்த்துவிடும். மேலும் சனி சாந்தி பண்ணுறது எப்படி அப்படின்றத பற்றி இன்னொரு பதிவு நான் போட்டு விடுறேன், அதையும் பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.